K S Elangovan அவர்கள் அவர் பிறப்பாலும் சரி, காங்கிரஸ் கட்சி இருந்த பணியாலும் சரி, அவர் பாராளுமன்றத்தில் அமைச்சராக இருந்த பொழுது நடந்து கொண்ட முறையாலும் சரி, அவர் தமிழகத்தில் பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி வந்த மாபெரிய தலைவர். காங்கிரசுக்கு ஒரு புதிய தெம்பை ஊட்டியவர் அவர். தங்களது உண்மையான எதையும் மூடி மறைக்காத, சில பேர் சொல்வார்களே வெகுளித்தனமான என்று, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லி மக்களுடைய மனம் கவர்ந்த தலைவர் அவர். குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகுடைய காயிதே மில்லத் காலத்திலிருந்து இன்று வரை மிக மிக நெருக்கமாக எங்களோடு இருந்தவர், அன்பு பாராட்டியவர். முஸ்லிம் சமுதாயத்தோடு ஈரோட்டில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதிலுமே எல்லா வகையிலும் மிக மிக நெருக்கமான அன்பை வளர்த்து கொண்டவர். நாட்டில் மத நல்லிணக்கம் ஓங்க வேண்டும் என்று தனிமையாகவும் பொதுவாகவும் எல்லார் மத்தியிலும் மனமிட்டு பேசி தொடர்ந்து அதற்காக பாடுபட்ட மாபெரிய தலைவர். அவரை இன்று தமிழகம் இழந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி மட்டும் இழந்தது நான் சொல்ல மாட்டேன். தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு. இத்தனை தலைவர்கள் மறைந்து கொண்டே போகிற போது மிகப்பெரிய வருத்தம் ஏற்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவனின் பேரலை கொண்டு அவர் சாந்தி, அவருடைய ஆன்மா சாந்தி அடையும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதே மாதிரி அவர் இதுவரை பேணி வந்த எல்லா அற்புதமான கொள்கைகளையும் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக தமிழகத்திலே வரக்கூடிய தலைவர்கள் வர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு உதவி புரிய வேண்டும் என்று தருணத்திலே கேட்டு அவருடைய ஆன்ம சாந்திக்கு நாங்கள் மட்டுமல்ல, நீங்கள் மட்டுமல்ல, அவருடைய இறப்பு செய்தியை கேட்டக்கூடிய அனைவருமே அவருடைய ஆன்ம சாந்திக்கு பிரார்த்திக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டு சொல்கிறேன். இந்திய முஸ்லீம் லீக்கின் சார்பாக எங்களது இதயம் திறந்த வெந்து போன மனத்தோடு எங்களுடைய இரங்கலை, அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.